அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பார்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, சிலர் இப்படி கூறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த உலகத்தில் வாழும் பொழுது நான் நிறைய பாவங்களை செய்து விட்டேனே, என்னை அல்லாஹ் எப்படி மன்னிப்பான் என்று கூறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் அல்லாஹ் கூறுகின்றான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தனக்கு தானே பாவங்களை செய்து அதில் வரம்பு மீறிய என்னுடைய அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், ஒரு பொழுதும் நீங்கள் அல்லாஹ்வுடைய கருணையில் நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் கூறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதனால் அன்பார்ந்த சகோதரர்களே, அறிந்தோ அறியாமலோ நாம் எவ்வளவு பாவங்களை செய்தாலும் நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடினால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த ரமதானுடைய மாதம் நம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவதற்குண்டான மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருடைய பாவத்தையும் மன்னிப்பானாக. அல்லாஹ் அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.